ஹலோ மக்களை, இன்னைக்கு கோயிலுக்கு போய் ஆகணும், அதற்குள்ள இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு டார்கெட் இருந்தது. முழுக்க முழுக்க விளைவிக்கிறதும் சரி, நெல்மணிகள் சேகரிக்கிறதும் சரி, இயற்கையான முறையில் உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, நான் எந்த கோயிலுக்கு போனேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன்.
இப்போ நம்ம இருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈசிஆரில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோவில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமாவடி பக்கத்தில் இருக்கக்கூடிய வடக்கு புதுக்குடி கிராமத்தில் இருக்கக்கூடிய கோவில். ஸோ இந்த கோவில் ரொம்ப அழகான ஒரு லொக்கேஷனில் இருக்குது. கடலுக்கும் இரண்டு அடி தள்ளி தான் இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலை பற்றின முழு விவரமும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன்.
சிற்றலை முருகன் கோவில் கோட்டைப்பட்டினத்துக்கும் மணமேல்குடிக்கும் இடைப்பட்ட வடக்கு புதுக்குடி கிராமத்துல தான் இந்த பிரம்மாண்டமான அழகான கோவில் இருக்கு. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் சிற்பங்களை காட்டிலும் இங்க இருக்கக்கூடிய மண்டபம் மிக பிரம்மாண்டமா அவ்வளவு அழகான முறையில கட்டப்பட்டிருக்கு. பக்கத்திலே பாத்தீங்கன்னா ரொம்ப ரேரான விசிறி பனை ஒண்ணு இருந்தது. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு அந்த விஷுவல் காமிச்சேன். இந்த மண்டபத்தை நீங்க பாருங்களேன், எந்த அளவுக்கு மிகப்பெரிய தூண்கள் வச்ச ஒரு மண்டபம். இந்த கோயில்ல ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த கோயில் வாசல்ல இருந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ காமிக்கிறேன். கடல் எவ்வளவு பக்கத்துல தெரியுது பாருங்க. இந்த கோவிலுடைய வரலாறு என்ன? பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வடக்கு புதுக்குடியில மாதங்கவேல் அப்படிங்கிறவருடைய கனவுல குழந்தை வடிவத்துல முருகன் வந்து நான் இருக்க போற இடம் இதுதான் அப்படின்னு சொன்னதாகவும், அதற்கப்புறம் இந்த சிவசுப்பிரமணிய சுவாமி கோயில்லையே குழந்தை வேலனுக்கு தனி சன்னதி எழுப்பப்பட்டதாகவும் இந்த கோவிலுடைய வரலாறு சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாதுங்க, அரச மரத்துடைய சலசலப்புல கடல் அலைகளுடைய தொடுதல்ல இந்த கோவில் பார்க்கறதுக்கே அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருந்தது. இந்த குழந்தை வேலன் கோவில் பொறுத்த வரைக்கும் குழந்தையா முருகனுடைய சிலையையும் இங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இங்க வேண்டி வரக்கூடிய பெண்களுக்கு, தம்பதியருக்கு மிக நீண்ட காலமாக குழந்தை இல்லைன்னா அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு கோவிலாவும் இது இருக்கு அப்படிங்கறதான் ஆச்சரியமான விஷயம். மிகப்பெரிய மண்டபம், அழகான கருவறை, அது மட்டும் கிடையாது, மிக மிக காற்றோட்டம் மிக்க இந்த கோவில். கோவில்ல இருந்து கடல் மிக மிக அருகே, அதாவது கோவில் காம்பவுண்ட் அந்த மதில் சுவரை ஒட்டியே கடல் இருக்கிறது அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயமும் நான் சொல்லியே ஆகணும். முருகன் கோவிலை பொறுத்த வரைக்கும் மூலஸ்தானத்துல வந்து சிவசுப்பிரமணியன் இருக்காரு. ஆனா நீங்க பார்த்துட்டு இருக்க இன்னொரு இடத்துல குழந்தை வேலன் இருக்கிறார். இரண்டு முருகன்கள் இருவேறு வடிவங்கள்ல இந்த கோவில்ல இருக்குது. ரொம்ப ரொம்ப வித்தியாசமாவும் பட்டுச்சு. இந்த கோவிலை வந்து சிவசுப்பிரமணியனை நம்ம வேண்ட முடியும். குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய குழந்தை வேலனையும் வேண்ட முடியும். அழகிய குழந்தை முருகனையும் நாம தரிசிக்க முடியும். நாங்க சென்ற நேரம் மதிய நேரம் அப்படிங்கிறதுனால கோவில் வந்து அந்த நேரத்துல சாத்தப்பட்டிருந்தது.
नजरिया लागे नहीं कहीं ओ नजरिया।
நாம இருந்துகிட்டு இருக்கிறது வடக்கு புதுக்குடியில இருக்கக்கூடிய சிற்றலை சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில். இங்க இருக்கக்கூடிய நவகிரகங்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் மூன்று வேளையும் வந்து பூஜை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அங்க இருக்கவங்க சொல்றதை கேட்க முடியுது. மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், நான் சொன்ன மாதிரி குழந்தை வரம் தரக்கூடிய குழந்தை வேலன் இந்த கோவில்ல இருக்கார். அடுத்து ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயம், வேற எந்த கோயிலுமே நீங்க பார்க்க முடியாத ஒரு விஷயம், இந்த கோவிலுடைய மதில் சுவரை நோக்கி தான் நான் போய்கிட்டு இருக்கேன். கோவிலுடைய மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான் அது. ஸோ கடல் வந்து எவ்வளவு பக்கத்துல அந்த அலைகள் வந்து இருக்குன்னு பாருங்க. இங்கேயே வந்து மீன்பிடி வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இறைவனுடைய அருகிலேயே, இறைவனுக்கு பக்கத்திலேயே, அவனுடைய பார்வையிலேயே எல்லாமே நடக்குது அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு அற்புதமான அழகான ஒரு விஷயமா இருக்கு பாருங்க. அதாவது இந்த கோவிலோட அமைப்பு அதான் சொன்னது. கோவிலை சுத்திலும் வந்து தென்னை மரங்கள், அரச மரம், ஆலமரம் சூழ்ந்த ஒரு கோவில். கோவிலுடைய வாசல்ல கடல். இந்த மாதிரி அமைப்புல நீங்க முருகன் கோயில் மட்டும் இல்ல, வேற எந்த கோயிலையும் நீங்க பார்த்திருக்கவே முடியாது. பார்த்திருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த கோவில்ல நீண்ட காலம் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வரம் தரக்கூடிய குழந்தை வேலன் இருக்கிறார் அப்படிங்கிறது நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக சொல்லிக்கிறேன்.
लागे नहीं कहीं और नजरिया नजरिया।
நிறைவான சக்தி, நிறைவான கோவில், நிறைவான மக்கள், நிறைவான இடம், மனசுக்கு ரொம்ப ரொம்ப நிம்மதி தரக்கூடிய ஒரு கோவில் இந்த வடக்கு புதுக்குடி சிற்றலை முருகன் கோவில். இங்க thaipoosam திருவிழா அப்படிங்கிறது மிக பிரபலம். தொடர்ந்து எங்களோடு இணைஞ்சிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.